அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பணத்தினுடைய வரவை அதிகப்படுத்தக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் மிகவும் சிறந்த ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ஹதீஸே குதிசையில் கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஃபஜ்ருக்கு பிறகும் அசருக்கு பிறகும் என்னை நினைவு கூறுவார்களோ அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபஜ்ருக்கு பின்னும் அசருக்கு பின்னும் நாம் அல்லாஹுவை நினைவு கூர்ந்தால், திக்ர் செய்தால், துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைகள் கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை நீக்கக்கூடிய துஆ, செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு துஆ, பணத்தினுடைய வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லீ ஃபீஹ். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லீ ஃபீஹ் என்ற இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.